துர்கா, லக்ஷ்மி அப்புறம் சரஸ்வதி என்னும் முப்பெரும் தேவியரை போற்றி வணங்கும் திருவிழா தான் navaratri. மூன்று தெய்வங்களோட சக்தியும் சேர்ந்து துர்காவா மாறி மகிஷாசுரன்கிற அரக்கனை வதம் செஞ்சனாலதான் நவராத்திரியா கொண்டாடுறோம்ல. இதுல பொம்மை கொலு முக்கியமான இடம் பெறுதுங்க. ஆனா இதே மாதிரி ஒரு கொலு பண்டிகை ஜப்பான்லயும் நடக்குதுங்க. ஹினா மத்சூரிங்கிற இந்த பொம்மை திருவிழா ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாசம் நடக்கும். இந்த விழா பெண் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காகவும் வளமான வாழ்க்கைக்காகவும் நடத்துறாங்க. ஏழு படிகள் கொண்ட கொலு வைக்கிறாங்க. முதல் படியில அரசன் அரசி, ரெண்டாவது படியில அவங்களுக்கு உதவும் பணியாளர்கள், மூன்றாவது படியில ஐந்து இசை கலைஞர்கள், அப்புறமா அரசின் பாதுகாவலர்கள், அதன் பிறகு வேலையாட்கள், அப்புறம் இசை கருவிகள், வீட்டு உபயோக பொருட்கள்னு சிவப்பு கம்பளத்துல கொலு வச்சு வழிபடுறாங்க. ஆரம்ப காலத்துல காகிதம் அப்புறம் வைக்கோலால் பொம்மைகள் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா பீங்கான் பொம்மைகளை பயன்படுத்தினாங்க. இந்த விழா ஒவ்வொரு குடும்பத்திலும் பாரம்பரியமா நடக்குதுங்க.